அதனால ஒரு பொதுமக்களுக்கு இலவசமா பால் கொடுக்கேன்.
இப்போ சொல்லு.
இன்னைக்கு காலை பால், சாயங்காலமும் பாலை இலவசமா கொடுப்பேன். நான் வந்து பிஜேபி கட்சியில் உறுப்பினராக இருக்கேன்.
பேரிடர் காலங்களில் தமிழக மக்கள் இனம், மதம், ஜாதி போன்ற வரம்புகளை உடைத்தெறிந்துவிட்டு ஒருவருக்கொருவர் அனுசரணையாகவும் ஆதரவாகவும் இருப்பது புதியது ஒன்றும் அல்ல. இதனை கடந்த இரண்டாயிரத்து பதினைந்து சென்னை பெருவெள்ளத்தின் போதே வெளிப்படுத்தி அனைவரின் பாராட்டையும் பெற்றவர்கள் தமிழக மக்கள். பெரியதோ சிறியதோ தங்களால் இயன்ற உதவிகளை பாதிக்கப்பட்டவர்களுக்கு செய்து மனிதாபிமானத்தை காத்து நிற்பதில் தமிழக மக்களை அடித்துக் கொள்ள ஆளில்லை. அந்த வகையில் திருநெல்வேலி மாவட்டத்தை கனமழை துவம்சம் செய்து வரும் நிலையில் அப்பகுதியை சேர்ந்த பால்காரர் ஒருவர் தனது பகுதி மக்களுக்கு காலை மற்றும் மாலை என இரண்டு வேளையும் விநியோகிக்கப் போகும் பாலுக்கு கட்டணம் வாங்கப் போவதில்லை என அறிவித்துள்ளார். திருநெல்வேலி மாவட்டம் நாங்குநேரியை சேர்ந்த இந்த பால்காரர் ஒரு பாஜக தொண்டராக தன்னை அடையாளப்படுத்திக் கொள்கிறார். கட்சி சார்பாக தன்னால் முடிந்த இந்த சிறு உதவியை பாதிக்கப்பட்ட மக்களுக்கு செய்யப்போவதாக அறிவித்துள்ளார்.